FEFDY.
ஹே குட்டீஸ், கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? நம்ம கதையோட பேரு வெட்டுக்கிளியும் எறும்பும். ஒரு நாள் மத்தியான வேளையில வெட்டுக்கிளி ஒன்று மகிழ்ச்சியா பாடி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். அது பக்கத்திலே குட்டி குட்டி எறும்புகளும் இருந்துச்சாம். அந்த எல்லா எறும்புகளும் ஒவ்வொரு பருக்கை சோற்றையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி நடந்து வந்துட்டு இருந்துச்சாம். அப்போ இந்த வெட்டுக்கிளி அந்த எறும்பு கிட்ட போய், ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமா விளையாடலாமே அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த எறும்பு சொல்லிச்சான், இன்னும் சில நாட்கள்ல மழைக்காலம் வந்துடும், அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு உணவை இப்போவே சேமிச்சு வச்சாதான் மழை காலத்துல பசியால கஷ்டப்பட வேண்டாம், வழி விடு, நான் என் வேலையை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி எறும்பு நடந்து போக ஆரம்பிச்சிருச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு மழைக்காலமும் வந்துச்சான். எறும்பு எல்லாம் தான் சேமிச்சு வச்ச உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்ததா. ஆனா வெட்டுக்கிளி சாப்பிட எதுவுமே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான். அப்போ இந்த வெட்டுக்கிளி யோசிச்சதா, அடடா பசிக்குதே, நாமும் அந்த எறும்பு சொன்ன மாதிரி சேமிச்சு வச்சிருந்தா இப்போ கஷ்டப்படாம சந்தோஷமா இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சுதான். என்ன குட்டீஸ், இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு. சரி, அடுத்த கதையில பார்க்கலாமா? Bye bye.